திரு ஹபீசுல்லா, உங்களிடமிருந்து தென் தென்முனையில் தொடங்கியிருக்கிற இந்த குரல் வடக்கிலும் எதிரொலிக்கும் என்று சொல்றீங்க. நீங்கள் குறிப்பாக தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணி அப்படியே வலுவாக இருக்கிறது. ஒரு கட்சி உள்ளே போயிருக்கு, ஒரு உள்ளே வந்திருக்கு, ஒரு கட்சி வெளில போயிருக்கு. அதே கூட்டணி அப்படியே வலுவாக இருக்குது. ஆனால் வடக்கில் அப்படி இல்லையே. வடக்கில் எதிரொலிக்கும் சொல்கிறீங்க. ஐக்கிய ஜனதாதளம் இந்த கூட்டணியை கட்டமைத்தவர்கள் ஒருவரான நிதிஷ்குமார் அங்கே இல்லை. மம்தா பானர்ஜியை தனித்து போட்டிடுறேன்னு சொல்கிறாங்க. டெல்லி பஞ்சாபில் ஆம் ஆத்மியை தனித்து போட்டியிடும் சொல்கிறாங்க. உத்தரப்பிரதேசத்தில் ஒரு ஊசலாட்டம் இருக்குது. எப்படி வடக்கில் எதிரொலிக்கும்?
அதாவது இந்தியாவை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மாற்றத்துக்கும் தமிழ்நாடு தான் ஒரு முதல் படியாக இருந்திருக்கு. அது காங்கிரஸுடைய வீழ்ச்சி, காங்கிரஸ் மாநில அரசிலிருந்து வெளியேற்றப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் தமிழ்நாட்டுடைய பங்கு வந்து மிகப்பெரிய பங்கு. பேரறிஞர் அண்ணா காலத்தில் தான் அது அது அதுக்கு முன்னாடி கேரளாலையும் இருந்துச்சு. ஆனால் பேரறிஞர் அண்ணா காலத்தில் அது தொடங்கினது தான் மற்ற மாநிலங்களுக்கு பரவிச்சு. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு ஒரு ஒரு சர்வாதிகார சூழல், அது ஒரு அடக்குமுறை அப்படின்னா அந்த குரல் தமிழ்நாட்டிலிருந்து தான் தொடங்கும் அப்படின்றது ஒரு முக்கியமான வரலாறு. அந்த வரலாறு தான் இன்னைக்கு தொடங்க போகுது. அதுக்கு ஏன் உதாரணம் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நாங்கள் மக்களோடு நின்று எங்களுடைய வெற்றியை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் இன்னைக்கு கூட்டத்தை நடத்துகிறோம், மக்கள்கிட்ட போகிறோம். மக்கள்கிட்ட போயிட்டு ரெண்டரை வருஷத்தில் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், அந்த கடந்த பத்து வருஷத்தில் அவங்க என்ன செய்யலை அப்படின்றது தான் எங்களுடைய தேர்தல் உக்தியாக இருக்குது. ஆனால் இன்னைக்கு பாஜகவுடைய தேர்தல் ஸ்டாண்டு அப்படின்றது என்னன்றது அவங்களுக்கு புரியுதா? அவங்க எதை சொல்லி பேச போகிறாங்க, எதுக்காக பேச போகிறாங்க? எங்க ஒரு தேர்தல், ஒரு ஜனநாயகத்தில் மக்களுடைய குரலை செவிசாய்க்காமல் நான் தேர்தலை ஜெயிப்பேன் அப்படின்ற அணுகுமுறையே பாஜகவை தோக்கடிக்கும். நான் எதை வச்சு அதை சொல்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு இளைஞர்கள் வேலைவாய்ப்பை உருவாக்க சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பத்து வருஷத்துல நீங்கள் கொடுத்த வாக்குறுதி வேலைவாய்ப்புல எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்தது பிரதமர் அவர்கள் ட்ரோனை விட்டார். ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ட்ரோனை விடும்போது என்ன சொல்றாருன்னா, இந்த ட்ரோனின் மூலமாக விவசாயிகளுடைய வருமானம் அதிகமாகும், அவர்களுக்கு உதவியான டெக்னாலஜி, இனி இந்த மருந்துகளை உரத்தை கொண்டு போய் தெளிக்கிறதுக்கு இந்த ட்ரோனின் மூலமாக இந்த டெக்னாலஜியை பயன்படுத்தணும், டிஜிட்டல் இந்தியா, ஆஹா இந்தியா, ஓஹோ இந்தியாலாம் பேசினாரு. ஆனால் அதே ட்ரோனை வச்சுக்கிட்டு இன்னைக்கு விவசாயிகள் மீது கண்ணீர் புகை குண்டுகளை வீசிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஏ என்னங்க, இந்த நாட்டில் ஜனநாயகம் இருக்கா இல்லையா? இந்தியா அகேன்ஸ்ட் கரப்ஷன், அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய போராட்டம், அண்ணா ஹசாரே அவர்களுடைய போராட்டம், அந்த போராட்டத்துக்கு டெல்லியில மாநிலத்தில் ஆண்டுட்டு இருந்ததும் காங்கிரஸ் அரசாங்கம், மத்தியில் ஆண்டுகிட்டு இருந்ததும் யூபி அரசாங்கம். ஆனா அவர்கள் கேட்ட டெல்லியில இடத்துல போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்தாங்க, ராம்லைலா மைதான்ல, ஜந்தர் மந்தர், ராம்லைலா எல்லா இடத்துலையும்.
ராம்லீலா மைதான், சந்திரமன்
ஆனா இன்னைக்கு நீ டெல்லிக்கே வராதன்றான்.
இதுதான் அவர்களை தோக்கடிக்க போகுது. நீங்க இன்னைக்கு அவங்க ஏதோ இன்னைக்கு கூட
இல்லை, இன்னைக்கு பேச்சுவார்த்தையும் நடத்த போறாங்க. அனைமா ஆறு மணிக்கு தொடங்கியிருக்கு.
என்ன பேச்சுவார்த்தை, அவங்களுக்கு போராடுறதுக்கான இடத்தை கொடுக்க மாட்டேன், வழியில மறித்து விட்டு டிராக்டர் கொண்டு வரக்கூடிய விவசாயிகளுக்கு பாஸ்போர்ட் கிடையாதுன்ற அச்சுறுத்தல் மிரட்டிக்கிட்டு இருக்கீங்க. ட்ரோன்ல வந்து கண்ணீர் புகை குண்டுகள் போடுறீங்க, அவர்களை தீவிரவாதிகள் மாதிரி நீங்க சித்தரிக்கிறீங்க. இன்னைக்கு பாரத ரத்னா வழங்குனீங்கல்ல, அந்த எம் எஸ் சுவாமிநாதன் அவங்களுடைய மகள் சொல்றாங்க, அவர்கள் விவசாயிகள், அவர்களை கண்ணியத்தோட நடத்துங்கன்ற ஒரு கோரிக்கையை நீங்கள் யாருக்கு பாரத ரத்னா கொடுத்தீங்களோ அவங்களுடைய பொண்ணு உங்க மீது குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இன்னைக்கு ரொம்ப வியப்பா இருக்கு, எல்லாரையும் கூப்பிட்டு பாரத ரத்னாலாம் வழங்கிட்டு இருக்கீங்க, எம் எஸ் சுவாமிநாதனுக்கு வழங்குறீங்க. எதுக்கு பாரத ரத்னா வழங்கணும்? அவருடைய ஒரு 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 கான்ட்ரிபியூஷன், அவர் செய்த ஒரு நன்மை, ஒரு சாதனை இந்த சமூகத்துக்கு பயன் தரும்னு. அப்படி பாரத ரத்னா யாருக்கு கொடுக்குறீங்களோ அவர்களுடைய பரிந்துரையும் அறிவுரையும் நடைபடுத்து நடைமுறைப்படுத்துன்னு பேசக்கூடிய விவசாயிகளுடைய போராட்டத்துக்கு நீங்க செவிசாய்க்காம ஒரு பாரத ரத்னா கொடுத்து யாரை ஏமாத்துறீங்க? இன்னைக்கு அமித்ஷா பேசியிருக்கார், இந்தியா கூட்டணி என்பது அடே குடும்பங்களுடைய கூட்டணி, ஏழு குடும்பம் ஏழு வம்ச கூட்டணி அப்படின்னாரு.
ஏழு வம்ச கூட்டணின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் தன்னுடைய மகனை இப்போ முதலமைச்சராக்க முயற்சிக்கிறார்கள்னு சொல்லியிருக்காங்க.
நான் நான் உதாரணத்தை சொல்றேன். இன்னைக்கு அசோக் சவானை கூப்பிட்டு ராஜ்யசபா கொடுப்பதாக செய்தி வந்துகிட்டு இருக்குல்ல, அவரோட அப்பா யாரு? விவசாயியா? அடித்தட்டுல இருந்து வந்து பண்ணிட்டாரா?
அசோக் சவான் வேட்புமனு தாக்கல் பண்ணிட்டார் ராஜ்யசபா.
அவரோட அப்பா யாரு? மகாராஷ்டிராவுடைய காங்கிரஸ் உடைய சீஃப் மினிஸ்டர். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், அசோக் சவானுக்கு இந்த அடையாளம் இல்லை அப்படின்னா நாளைக்கு இனியன் ராபர்ட் போய் பாஜக இணைந்தார்னா ராஜ்யசபா சீட்டு கொடுப்பீங்களா? ஏன் கொடுக்குறீங்க? அசோக் சவானுடைய அப்பா சீஃப் மினிஸ்டர், இவர் முன்னாள் சீஃப் மினிஸ்டர், காங்கிரஸ்ல இருந்தாரு, அதுக்காக கொடுக்குறீங்க. அப்ப இந்த வம்சத்தை ஏன் பாதுகாக்கிறீங்க? ஏன் ஒய்எஸ்ஆர் யாரு? இப்போ ஆர்எல்டி சரண் சிங்குடைய பேரை மூன்றாவது தலைமுறையில கட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு, அவரோட ஏன் கூட்டணி வச்சீங்க?
ஜெயந்த்
அப்ப இங்கெல்லாம் உங்களுக்கு வம்சம் தெரியாதா? இங்க பாட்டாளி மக்கள் கட்சியோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கீங்க, அதுல தலைவரா இருக்கிறவரு நிறுவராக இருந்த ராம்தாஸுடைய மகன் அன்புமணி ராம்தாஸ், அந்த கட்சியுடைய இளைஞரணி தலைவராக இருக்கக்கூடியவர் ஜி கே மணியுடைய மகனாக இருக்கக்கூடிய ஒருத்தர்.
அவர் பதவி விலகிட்டார். அது இல்லை, அந்த இடம் காலியாக இருக்கு.
இருந்தாங்களா இல்லையா?
இல்லை,
இருந்தாங்களா இல்லையா? இருந்தாங்களா இல்லையா? அது உள்கட்சி அரசியல் அப்புறம் போனாங்க, அது ஜனநாயக ரீதியாக நடந்ததா?
இங்கே கட்சியினுடைய தலைவர் ஒரு அவர் மகன் தானே இளைஞர் செயலாளர் இருக்கார் திமுகவில்.
அப்ப நாங்க ஏங்க எங்களை பார்த்து விமர்சனம் வைக்கக்கூடியவர்களுக்கு நான் சொல்றேன், இது எங்களுடைய நிலைப்பாடு. நாங்க யார்கிட்டயும் போய் வாரிசு அரசியல்னு குற்றச்சாட்டு வச்சீங்கன்னா நீங்க இந்த பதிலை திரும்ப கேட்கலாம். ஆனா நீங்க உக்காந்துக்கிட்டு படுத்துக்கிட்டு மல்லாக்கப்படுத்துக்கிட்டு துப்பிக்கிட்டு இருக்கிறது பாஜக. அப்ப இந்த அளவுக்கு பலவீனமாக ஒரு ஒரு கட்சியிலேருந்தும் ஆள் தூக்க வேண்டிய கட்டாயத்துக்கு பாஜக போயிருக்குது. இது எல்லாம் ஏன்னா இன்னைக்கு இந்த இந்த ஆண்டு தான் ஏன் நீங்க வந்து ஓபிசி தலைவர்களை பார்த்து பார்த்து பாரத ரத்னா கொடுக்குறீங்க? பத்து வருஷமா தெரியலையா?
மிஸ்டர் தாக்கூருக்கு கொடுக்குறீங்க?
பீகார்
அடுத்தது ஏன் ஓபிசி? ஏன்னா இங்கிருந்து குரல் ஆரம்பித்து ஓபிசி அரசியலை பேசுவதற்கு ஒரு கவுண்டராக இருக்கிறதுனால தான் அங்க அதை கொடுக்கக்கூடிய ஒரு கட்டாயம் இல்ல.
எதிரொலிக்க தொடங்கி இருக்கிறது, அதனுடைய எதிர்வினை ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள் சொல்ல வர்றீங்க.
அந்த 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 எதிரொலி தான் அந்த எதிரொலி தான் தொடரப்போகிறது.
நம்ம தொடர்ந்து பேசலாம். ம் தொடர்ந்து பேசுவோம். முதல் ம்.
அதனால தான் இவங்க ஒரு பதற்றத்துல இருக்காங்க. நாங்க ஆரம்பித்து வைத்த இந்த ஒரு தேர்தல் ஸ்ட்ராட்டஜி அவர்களுக்கு ஆபத்து.